பின்னடை ஏற்பட்டது என்றுதான் நான் கூறுவேன் ஒரு நாள் தமிழ் மீன வளர்ந்து தீரும் அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இங்கே வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய முதல் பட்டத்தை அவர் வளர்ந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துகிறேன் உங்களை எல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாக இன்னைக்கு மறுபடியும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு சூப்பர் ஹியூமன் சாகாத போட்டிருக்காங்க என்ன பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா தெரியல வேதத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் கிடையாது தலையில வேதத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் அப்படி தலையில வேதத்தை காட்டுங்க ஒரு மிகப்பெரிய சூப்பர் மேன் தேசிய தலைவர் அவர் தலைமையில நடைபெற்ற தமிழில விடுதலை போல் சர்வதேச வல்லரசுகளின் தவறான புரிதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒடுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பின்னடை ஏற்பட்டது என்று தான் கூறுவேன் தமிழ் இனம் வளர்ந்தது தீர்வு மே பதினேழு உள்ளி வாய்க்கால் நடந்த இனப்படுகொலை நடத்தினால் அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கோரிக்கொண்டு இந்த உரையை துவங்கலாம் நான் இந்த படத்தினுடைய கதையை வந்து டைரக்டர் குபன் சொல்றாரு கூட தயாரிப்பாளர் மனு மொத்த பெரிய செலவா போன்ற ஒரு படம் மாதிரி தெரியும் இல்லை இவ்வளவு பெரிய செலவா ஒரு படம் சொல்றாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சுதான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை வச்சுதான் செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்கிறதுலையா அதை விஷயத்தான் பண்ண முடியும் இந்த படத்துல வந்து கதை முக்கியமான கதா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்லா படங்கள்ல நினைச்சிருக்காரு நானும் பிஸியா மாஸ்டர் கூட ரிலீஸ் ஆயிட்டு மாச சிங்கப்பூர் சார் அதுக்கு முன்னாடி அண்ணா புரடி அதுக்கு முன்னாடி ஒரு தெருக்கு கூட அதுக்கு முன்னாடி ஒட்டானுடைய மலையாள படம் இப்படி போயிட்டு இருக்கு இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிசினஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இதை முகன் சொல்லும் போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனா இதை வந்து செலவு பண்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் மேடம் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி அவர் பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரா அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாகுபலி ஷூட்டிங் தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனா ஒரு கேமரா இருக்கும் கிரெயின் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங் தான் போனா புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரெயின் வந்து கல்லெல்லாம் தூங்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு

ஒரு த தயாரிப்பாளர் இந்த கதையும் கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்ற கதை இல்லை இது வந்து விஷயில வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாட ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர்வ உதவி பார்க்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்தின் தலைவரா இருந்து அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சரிப்பே வரக்கூடாது அந்த சளிப்பு உங்களுக்கு வரதே இல்லை

சுதீஷ் வந்து ரொம்ப நம்ம குதீவனம் எல்லாத்தையும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லா வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராய் மாஸ்டருங்கிட்டயெல்லாம் எல்லா பக்கத்துலையும் அவர் சுதீஷ் ஒர்க் பண்ணுவான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால் வந்து ரொம்ப மாஸ்டர் சூப்பர் அப்படிப்பட்ட மாஸ்டர் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோராம நோம்பின்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனா இந்த படம் பாருங்கலா பாட்டியில் அவ்வளவு பிரமாதமா இருக்கு ஏன்னா இனிமே எதிர்காலத்துல சினிமா வந்து இப்படி பெருசா போயிட்டு இருக்கோம் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிடலாம் இப்போ பாகுபலியில நடிகை நான் இதே தான் ஆனா இந்த கட்டப்பா வைத்தது காரணம் இங்க பேடு கேட்டா வச்சு நம்ம எப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பாகுபலி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க மே பதினாலு கார்ட்டூனா போடுறாங்க கட்டப்பா இந்த மசூலெல்லாம் அதிகமாக இருக்கு

அந்த மன்னராட்சி எல்லாம் போய் அங்க புது உடைமை சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் இவங்க இங்கேயோ போய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அங்க டூரிஸ்டா கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அது இவனும் போவான் போனா எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கதான் இளவரசர் இடம் அப்படின்னா அவன் நின்று வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க அவன் பெரியாளுக்கு போய் தெரியுமா அது மாதிரி ஆயிடும் நம்ம ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ஆர்ப்பியில பெருசு சிட்டிக்கு போனா இன்னும் வயசுல எண்பது வயசு ஆகி போயிருந்த போனா இருந்தாங்க கட்டப்பான்னு நம்மளுக்கே காட்டுவாங்க அந்த மாதிரி இப்ப சினிமாங்கிறது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு குகன் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமாடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சியா வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்ப வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவுல பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா கூட போகுது ஜப்பான்ல போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகள்ல வாழும் இனமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய கலெக்ஷன் தமிழ் பழத்தை வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கம் எல்லா நாட்டுலயும் பறவை இருக்கிற தமிழர்கள் அவங்க வந்து பலவிதமான மீடியால தமிழ் சினிமாவை பார்த்துறாங்க அதனுடைய வருமானம் அவ்வளவு நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான நீங்க டர்பண்ணி விட்டீங்க இந்த படம் எல்லாம் பீகார் மாதிரி எல்லாம் ரொம்ப பிரமாணமா போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்சன் பிலிம்ஸ் இங்க சரியா ஓடாத படம் கூட அங்க பிரமாணம் போடணும் ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்கறாங்க அது ஒரு தனி பிசினஸ்ஸா அங்க இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்றீங்க நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியா விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தா நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க அப்பதான் வந்து ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லும் போதும் நிலைகளையும் குறைகளையும் சொல்லும் போதுதான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதனால வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக தான் போகும் போது ஏதோ நாங்க பண்ணி நடிச்சுட்டோம் நாங்க சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்க அவசியமே இல்லை அது ஊடகமும் கிடையாது அதனால உங்க மனசுக்கு தெளிவாப்பட்டதை எழுதுங்க நான் அப்படிதான் பேசுவேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசிடல இந்த படத்தை பத்தி எப்படியாச்சு எப்படியாச்சுங்க இல்லையே அது போயி நான் போதில்லை எப்படியாச்சும் நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் போயிட்டே எல்லாம் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்துல ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் இருக்கு உபன்தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் உண்மையாக சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு எடுத்தால் அந்த கால கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் வி சேகர் சார் படம்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனா இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கல் இந்த படத்தினுடைய ஆர் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவரு அந்த ஏஏ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு எப்படி வந்திருக்குன்னு எனவே வந்து படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தடம் எம்ஜிஆர் காலத்துல நடிகர் தளம் சிவாஜி சார் காலத்துல எழுபத்தஞ்சு பர்சன்ட் கதை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்க காலத்துல நானும் விஜயகாந்த் சார் நடிக்கலாம் ஐம்பது ஐம்பது ஆகி போச்சு உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க ஆளுங்கல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவனம் இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கையில வாங்க கதை கேட்கறது தெரியும் ஆனா இப்ப அப்படி கதை கேட்டு முடியல இப்ப எல்லாம் தான் ஒரு குழைக்குடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வர்றது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் ஏன்னா டெக்னிக்கலா வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் இல்லை நம்ம இங்கிலீஷ் படத்தை பாருங்க இங்கிலீஷ் படத்த பாருங்கன்னு பேசிட்டு இன்றைக்கி அதில் முடிவு அடிச்சிட்டுருக்கேன் ராஜமகன் ராஜமவுடைய மாதிரி ஆட்கள் இருந்தால் இல்லை முடிச்சு முடிச்சிட்டாங்க இல்லையா அதனால் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஏன்னால் அவருடைய ஆசையே இது வந்து இப்படி தான் இருக்குது குடும்ப கதை கூட இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது பெரிய சக்சஸ் பண்ணி இதை ஒரு ப்ராஞ்சைஸ் பண்ணி இதை என் பெயரெட்டு போய் டிசைன் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி கண்டப்பாக ஒரு ப்ராஞ்சைஸ் ஆயிடுச்சு ஏன்னா அது அனிமேஷனா வர ஆரம்பிச்சது செய்தியே இருக்குது எப்போ வருஷமான அது வந்து ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்டூன் கேரக்டர் மாயிடுச்ச ஒரு கேரக்டர் அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆயிருக்கும் அப்படி இந்த படத்தில் என்னோட கேரக்டர் அதுவும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனா ஒரு கார்டூனா வந்து நிலைச்சு நிக்கிறேன் அப்படின்னு ஆசைப்படுறேன் இப்படி போட்டு ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்

इस ओल्ड वर्ल्ड ताकि निपुटरी गैसर सर मुझे काली बांदा पर इधर घड़ी भी है इधर काली बांदा टीस मुझे इंसेंट वांग सर काली बांदी सर मुझे इसको जामाले को लेना मुझे वो जामाले को लेना पड़ता है और चल इसको जामाले को लेने सर सही लगा है इधर ஓகே சரி ஒரு